Vaa Thamizha Vaa, ஒரு கை பார்ப்போம் வா, வா தமிழா வா, உலகை ஆள்வோம் வா.
ஏன்டா நான் கருப்பாக தான்டா இருக்கேன், அதுக்கு என்னடா இருக்குது பிரச்சனை அப்படின்னு சொல்லி சரி என் ஃப்ரெண்டு ஒரு மாசமா அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தான். ஒயிட்டாக இருக்கான் பாடுறா, அவன் பாடுறா கலர் இப்படி தான்டா மாறினாங்க, நிறையா பேரோட ஃபோட்டோஸ் எல்லாம் காமிச்சிருந்தான். சரி ஒரு மாசமா ஒரு ரெண்டு மாசமா ஒரு ஃபேஸ் வாஷ் எல்லாம் யூஸ் பண்ணி பார்த்தோம். அதுக்கு நான் போடுற சோப்பு ஐம்பது ரூபா சோப்பே நல்லா தான்டா இருந்துச்சு.
தாடி வச்சிருந்தா என்ன சொல்லுவாங்கன்னா, தேவதாசா, லவ் ஃபெயிலியரா, இதுதான் இனிஷியலாக சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய மேரேஜ்லேயும் தாடி வச்சு தான் இருந்தேன். ஸோ தாடி வைக்கிறது இப்போ ஒரு பெரிய ட்ரெண்ட் ஆயிடுச்சு. நீங்கள் கூட இவ்வளோ அழகாக இருக்கிறீங்க தாடி வச்சிருக்கனால சார்.
அவங்க உங்கள் மேலே வைக்கிற குற்றச்சாட்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல எங்களை காயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறதும், அதே மாதிரி பின்னாடி பேசுகிறதும், எங்களை லேபிள் பண்ணுறது, அதுக்கப்புறம் பிராண்ட் பண்ணுறது, இவங்க இப்படி தான் ஒரு கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது, இதெல்லாமே நீங்கள் பண்ணுறீங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன உங்கள்கிட்ட பதில் இருக்குது?
சார் சார் ஆக்சுவலி அங்கே இருக்கிற எல்லாருமே அவங்களுடைய டேலண்ட்டை விட, அவங்களுடைய நாலேஜை விட அவங்களுடைய காஸ்டியூம்ஸை வந்து பெருசாக கருதுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இவர் சொன்னார் மைக்கேல் ஜாக்சன் அவருடைய ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து வேர்ல்டுலேயே பிக்கெஸ்ட் டான்சர். இவர் ஏன் பிக்கெஸ்ட் டான்ஸராக ஆகணும்னு ஆசைப்பட மாட்டாரு? அவர் காஸ்டியூம் நம்ம பார்க்கறது இல்ல, அவர் டான்ஸர்ன்றதுனால தான் அவரை நம்ம பாராட்டுறோம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தப் நண்பா
ப்ரோ ப்ரோ அதுக்கு நீங்க வாய்ப்பு
இவர் வந்துட்டு
நண்பா நண்பா ஒரு நிமிஷம் த நீங்கள் வந்து தப்பாக வந்து சொல்லக்கூடாது, டீட்டெயில் சொல்லக்கூடாது.
கொடுக்கணும் ப்ரோ எங்களுக்கு.
ஆக்சுவலாக மைக்கேல் ஜாக்சன் வந்து ஒரு டான்ஸர்ன்றத தவிர is an entertainer, is a singer, is a music producer.
rapper. Okay,
அவர் இசைத்துறையிலேருந்து வந்தார், நானும் இசைத்துறையில நண்பா இருக்கேன்.
அதுதான்.
சரியா?
ஆனால் காஸ்டியூமை பார்க்கல, டேலண்ட்டை தானே பார்க்குறாங்க.
Not only dance, சரிங்களா? நானும் ஒரு ரியாலிட்டி ஷோவில் ஃபைனல் ஃபைனலிஸ்ட்டாக வந்தவன் தான், சரிங்களா?
ஓகே
நானும் டான்ஸ் டீச் பண்ணுறேன், மியூசிக்கும் டீச் பண்ணுறேன், சரிங்களா? ஒருத்தர் ஒருத்தரை பற்றி பேசும்போது தெரிஞ்சுட்டு பேசுங்க, சரிங்களா?
ஓகே ப்ரோ, அதான் காஸ்டியூம்ஸ்க்கு நம்ம அவரை வந்துட்டு பாராட்டல, அவர் வந்துட்டு நம்ம வந்துட்டு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கல, அவருடைய டேலண்ட் தான்.
வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் ஏதா?
முதல்ல
ஆக்சுவலி இவர் வந்துட்டு ஐபால் வந்துட்டு சேஞ்ச் பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் நாக்கை கட் பண்ணியிருக்காரு. இவர் ஏன் வேர்ல்டுலேயே பெஸ்ட்டு டேட்டூ ஆர்டிஸ்ட்டாக ஆகணும்னு நினைக்கல? இப்படி பண்ணி தான் வந்து அட்டென்ஷனை திருப்பணுமா அப்படின்னு நான் கேட்குறேன்.
ம்
ப்ரோ
அது வந்து இன்ஸ்பை influence பண்ணுதில்ல எல்லாரையும்.
Bro, brother brother
ஸோ இவர் வந்து பெஸ்ட்டு ஆர்டிஸ்ட்டாக இருந்தால், டேட்டூ ஆர்டிஸ்ட்டாக இருந்தால் எல்லாருமே பார்த்துட்டு சரி இவரை மாதிரி நம்மளும் வந்துட்டு பெஸ்ட்டு டாட்டூ ஆர்டிஸ்ட்டாக மாறணும் அப்படின்னு நினைப்பாங்க. இது வந்து உயிரை பணைய வச்சு பண்ணுறது.
brother
இதுக்கு வந்து நான் நிறைய குழந்தைங்க வந்துட்டு நிறைய ஆப்ரேஷனுக்காக கேட்குறாங்க, அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம், அது ஒரு பெனிஃபிட்டு. ஸோ இதை உயிரை பணைய வச்சு இந்த ரிஸ்க் எடுக்கணுமா அப்படின்னு தான் நான் கேட்குறேன்.
இவங்களுடைய உடை அலங்காரமும் இவங்களுடைய அழகுக்காக அவங்கள க்ரூம் பண்ணிக்கிறதும் உங்களுடைய திறமைக்கான வாய்ப்பை தட்டி பறிக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இதனால உங்களுக்கு பாதிப்பு வருதுன்னு நினைக்கிறீங்களா? நான் வேலை பார்க்குற இடத்துல எங்களுடைய லைஃப் ஸ்டைலில் இந்த மாதிரி இடங்கள்ல உங்களை பாதிப்புக்குள்ளாக்குதா?
Fifty fifty sir. Fifty fifty sir, compulsory அது நடக்குது. சில இடங்கள்ல வந்து வேலைக்கு எடுக்கும் போதே இவங்களோட ஸ்கின் டோன் வந்து இந்த மாதிரி இருக்கணும், நீ வந்து இப்போ ஒரு பியூட்டிஃபுல், நான் வந்து ஒரு பெரிய பிராண்டில் மேனேஜராக ஒர்க் பண்ணேன் ஃபியூ இயர்ஸ் வந்து. ஸோ நீ வந்து இப்படி நீங்கள் ஒரு மேனேஜர் ஒரு என்ட்ரன்ஸில் உள்ள நுழையும் போதே உங்களோட லுக் வந்து இந்த மாதிரி இருக்கணும், ஸோ லிப்ஸ்டிக் போட்டுக்கிறணும், அதுக்கு உண்டான எல்லாமே பண்ணும் போது பண்ணிட்டு நான் மிரரில் நிற்கும் போது அந்த இடத்துல நான் நானாவே தெரிய மாட்டேன். வர்றவங்க கிட்ட நான் பொய்யா தான் நடிப்பேன். வர்ற கஸ்டமர்ஸ் எனக்கு பிடிக்கிறாங்க பிடிக்கலையோ நான் சிரித்து பேசியே ஆகணும். ஒரு கம்பல்ஷனில் நான் இருந்தேன்.
அவங்களோட இண்டிவிஜுவாலிட்டி, அவங்களோட தாட்ஸ் எல்லாம் நான் எதுவும் சொல்ல வரல. பட் அவங்கள பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நீ கருப்பாக இருக்க, நீ ஏன் டேன் ஆகிற, அவங்கள மாதிரி ஏதாவது ஸ்கின் ஸ்க்ரீன் யூஸ் பண்ணு, இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்க, நிறையா இது இருக்குது, நிறையா நீ சர்ச் பண்ணு, யூடியூப்பில் பாரு. ஏன்டா நான் கருப்பாக தான்டா இருக்கேன், அதுக்கு என்னடா இருக்குது பிரச்சனை அப்படின்னு சொல்லி சரி என் ஃப்ரெண்டு ஒரு மாசமா அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தான். ஒயிட்டாக இருக்கான் பாடுறா, அவன் பாடுறா கலர் இப்படி தான்டா மாறினாங்க, நிறையா பேரோட ஃபோட்டோஸ் எல்லாம் காமிச்சிருந்தான். சரி ஒரு மாசமா ஒரு ரெண்டு மாசமா ஒரு ஃபேஸ் வாஷ் எல்லாம் யூஸ் பண்ணி பார்த்தோம். அதுக்கு நான் போடுற சோப்பு ஐம்பது ரூபா சோப்பே நல்லா தாண்டா இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறான், மாய்ஸ்சரைசர் வாங்கு, அதுக்கப்புறம் சன்ஸ்க்ரீன் பண்ணணும், நீ வெறும் ஃபேஸ் வாஷ் போட்டால் பத்தாதுல, எங்கே போகுது பில்லு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபா தாண்டி போயிட்டு இருக்கு.
நம்மிடையே சிறப்பு விருந்தினர் வந்திருக்காங்க, doctor Rajesh, dental surgeon and cosmetologist. உட்காருங்க சார். இப்போது நான் எனக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல்னா ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர்கிட்ட போனால் தெரியும், அவர் படிச்சிருக்காரு, அவர்கிட்ட போனால் எனக்கு ஒரு மாத்திரை வாங்கி கொடுப்பாரு, ஒரு ஊசி போடுவாருன்னு எனக்கு தெரியும். இப்போது எங்கே எதை தின்னா பித்தம் தெளியுங்கிற மாதிரி யார்கிட்ட போனால் இது சரியாக பண்ணுவாங்கன்னே நமக்கு தெரியறதில்ல.
ஆ கரெக்ட் தான், correct. We should not go under the reviews. இதெல்லாம் பார்த்து போகக்கூடாது. டாக்டர் வந்து என்ன குவாலிஃபைடு, யூஜி பண்ணியிருக்காங்களா, பிஜி பண்ணியிருக்காங்களா, அலோபதி டாக்டரா, ஹோமியோபதி டாக்டரா, அந்த மாதிரி பார்த்து நம்ம போகணும்.
நம்மளே வந்து டாக்டர் வந்து ஒரு சர்ஜன், அவர் வந்து காஸ்மெட்டிக் சர்ஜன் கூட, அவர் வந்து ஒரு டென்டிஸ்ட்டும் கூட. அப்படிங்கும்போது அவருடைய அனுபவத்தை இங்கே பகிர்ந்துட்டு போனார். பகிர்ந்ததுக்கு அப்புறமும் அழகுங்கிறது ஏன் உங்களுக்கு அவ்வளோ அப்சஷனாக இருக்குது? ஆப்ஷனாக இருக்கா, அது அப்சஷனாக இருக்கான்னு கேட்குறேன். அழகுங்கிறது ஆப்ஷனாக இருக்கா, அப்சஷனாக இருக்கா?
அப்சஷன்.
அப்சஷன்,
அப்சஷனாக தான் சார் இருக்குது. அப்சஷனாக தான் சார். யா,
அப்சஷன் குட். வெளிப்படையாக சொன்ன சந்தோஷம். வேற
ஆக்சுவலி அழகா இருக்கறதா ஒரு மாதிரி Confident ஆ இருக்கலாம் நம்ம.
சார், என்னோட ட்ரீம் பார்த்தீங்கன்னா சினிமாவில் நடிக்கணும் சார். அதுக்காக நான் எவ்வளோ அழகாக மாறணுமோ அதுக்காக எஃபெக்ட் எடுத்துகிட்டே தான் சார் இருப்பேன். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து டேலண்ட்டோ டேலண்ட்டை மச்சு மட்டுமே வச்சு நம்மளால் ஜெயிக்க முடியாது சார். கண்டிப்பாக ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அண்ட் க்ரூமிங் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும் சார்.
மோரோவர் என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் அம்மாவுக்கு வந்து நிறையவே எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், தன்னை பெஸ்ட்டாக காமிச்சுக்கணும்னு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் சுற்றி இருந்த எல்லாரும் டம்ப் பண்ணாங்க. அதனால் எங்கள் அம்மா வந்து நீ எங்கே போனாலும் யூனிக்காக இருக்கணும், நீ எங்கே போனாலும் உன்னை நீ தனித்துவமாக காமிச்சுக்கணும், உன்னை பெஸ்ட்டாக வச்சுக்கோ அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து எனக்கு எப்போவுமே ஞாபகம் வந்துட்டுருக்கும். ஸோ அதனால என்ன நான் பெஸ்ட்டாக வச்சுக்கிறதுக்காக நான் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ இது எனக்கு நிறைய இடத்துல ஹெல்ப் பண்ணியிருக்கு. Because ஒரு மீட்டிங் போகிறேன்னா இல்லை ஒரு டிஸ்கஷன் போகிறேன் அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்குது. Because நான் சைக்காலஜிக்கலாக அவங்கள டாமினேட் பண்ணுறேன். என்னன்னா நான் பெஸ்ட், என்கிட்ட கேளுங்க, நான் பெஸ்ட்டான ஐடியா கொடுப்பேன். அந்த இடத்துக்கு நான் போகிறேனாலும் நான் அதுக்கான தகுதியை நான் வளர்த்துட்டு தான் போகிறேன், சும்மா போகல. நான் இவ்வளோ நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கேன்னா நாங்கள் எனக்கு இம்பார்ட்டன்ட் கிடைக்குதா? அந்த
சரி, உங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பம் உங்களை ஏற்றுக்குச்சா இது மாறினதுக்கப்புறம்?
எஸ்.
யாரெல்லாம் ஏற்றுக்கல,
அவங்க ப்ரௌடாக தான் சார் ஃபீல் பண்ணுறாங்க.
ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறாங்க?
யா,
எல்லாமே இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்களா?
சார் இனிஷியலாக சார் இனிஷியலாக தாடி வச்சிருந்தா என்ன சொல்லுவாங்கன்னா, தேவதாசா, லவ் ஃபெயிலியரா, இதுதான் இனிஷியலாக சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய மேரேஜ்லேயும் தாடி வச்சு தான் இருந்தேன்.
ஸோ தாடி வைக்கிறது இப்போ ஒரு பெரிய ட்ரெண்ட் ஆயிடுச்சு. நீங்கள் கூட இவ்வளோ அழகாக இருக்கிறீங்க தாடி வச்சிருக்கனால சார்.
எங்கள் அம்மாவே என்னை ரசிப்பாங்க சார்.
உங்கள் அம்மா உங்களை ரசிக்கிறாங்க. ஆ
சார், இப்போ நீங்களே மூணு நாலு தடவை டச் அப் பண்ணிட்டு தான் சார் வந்தீங்க.
நீங்களே makeup பண்ணிட்டு தானே சார் வந்து நின்னுட்டு இருக்கீங்க.
சார் நான்
நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே.
அப்போ உங்களுக்கு இது பிடிக்குது இல்ல?
நான் பேசவே இல்லையே. நான் நடத்துகிற ஷோ நடத்திட்டு இருக்கேன், என்னையே வம்பு கிழக்கிறீங்க.
நான் சர்ஜரியை வீட்டுக்கு தெரியாம தான் பண்ணேன். அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு சொன்னேன்.
அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு சொன்னேன்.
ஆமாம்.
எங்களுக்கு makeup பண்றது பிடிச்சிருக்கு சார்.
உங்களுக்கு இல்லை, உங்க வீட்டில் அதை ஒத்துக்கிட்டாங்களான்னு நான் பார்க்கிறேன்.
ஆ, ஒத்துக்கிட்டாங்க சார்.
சார் சார் தப்பு பண்ணாதான் சார் ஒத்துக்கணும், ஒத்துக்கல. நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறதுக்கு அவங்க ஏன் சார் ஒத்துக்கணும்? நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் அவங்க பிடிச்சிருந்தா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, இல்லை நமக்கு பிடிச்சதை செஞ்சுட்டு போக வேண்டியதானே. அவங்க ஏன் அக்செப்ட் பண்ணாம வெயிட் பண்ணணும் வீட்டில்?
அவங்க ஏன் அக்செப்ட் பண்ணணும் வெயிட் பண்ணணும்? இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள்லாம் இவங்க வந்து அவங்க வீட்டில் பாதி பேர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேங்கிறாங்க, பாதி பேர் சொல்கிறாங்க சார் இது எங்கள் வாழ்க்கை, எங்களுக்கு பிடிச்சது செய்கிறோம், அவங்க அக்செப்டன்ஸ் எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறாங்க. உங்கள் வீட்டில் உங்களெல்லாம் அப்டேட் ஆகலைன்னு யாராவது நினைக்கிறாங்களா?
என் ஒய்ஃபோடைய டெய்லி பிரச்சனையே இதுதான் சார், நீ இன்னும் அப்டேட் ஆகாதே இருக்கிறன்றது.
ஆ
சார், எங்கள் பேரண்ட்ஸ்லாம் அப்படி நினைக்கவே இல்லை சார். எந்த பேரண்ட்ஸுமே வந்து காதில் கம்மல் போடணும், கழுத்தில் செயின் போடணும் அப்படிலாம் அலோவ் பண்ணுறதில்ல. ஸோ டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணி போகணும் அப்படி தான் நினைப்பாங்க. பட் அவங்களே சொல்லியிருக்காங்க, இப்போ சமுதாயத்தில் இப்படிலாம் சொல்கிறாங்க.
உங்களை வீட்டில் இல்லை?
ஆமாம்,
எதுக்கல. வேற
சார் இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எங்கள் வீட்டில் வந்து அக்செப்ட் பண்ணலை. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீ வந்து ஒரு நேச்சுரல் வேலை இருக்குது அப்படின்னா அதை விட்டு அன்நேச்சுரல் வேலை போகாத, வேஸ்ட்டாக காசு செலவு பண்ணாத. ஏன்னா இப்போ இங்கே இருக்கிறவங்க வந்து நார்மல் வேலை நார்மலாக ஏதாவது காசுலாம் அதிகமாக செலவு பண்ணாமல் யூஸ் பண்ணால் ஓகே. அதிகமாக நீங்கள் செலவு பண்ணி பண்ணுறது தான் நாங்கள் ஏன் செலவு பண்ணி அவ்வளோ மெனக்கெடுறீங்கன்னு தான் கேட்குறோம். ஓகேங்களா? அப்படி நீங்கள் செலவு பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் போஸ்ட்லேயோ போடுங்க, என்கிட்ட காசு இருக்குது நான் போடுறேன், ஒரு டிஸ்க்ளைமர் அதேமாதிரி போட்டுருங்க, காசு இருக்குது நான் போடுறேன், நீங்கள் காசு இருந்தால் பண்ணுங்கள், இல்லை பண்ண தேவையில்ல, இல்லை உங்கள்கிட்ட என்ன கிடைக்குதோ அதை வச்சு பண்ணுங்கள் அப்படி சொல்லிவிடுங்க. என்னால் காசு இருக்குது நான் பண்ணுறேன் இதை சொல்லிவிடுங்க, இதுதான் நாங்கள் கேட்குறோம். நீங்கள் மெனக்கெட்டு இவ்வளோ செலவு பண்ணி பண்ண தேவையில்லைன்னு நாங்கள் சொல்கிறோம்.
நாங்கள் இருக்கிற சந்தோஷமாக தான் பார்க்குறாங்க. ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள அவங்க பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு அவங்க மனசாட்சிப்படி பேச சொல்லுங்கள்.
க்ரூம் பண்ணணும்லாம் எதுவும் எதிர்பார்க்கலைங்க சார். ஆனால் இவங்களோட கன் கம்பல்ஷன்னால வேறு நாங்கள் ஒர்க் பண்ணுற ஆர்கனைசேஷன்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க சார். டேலண்ட் மட்டும் இருந்த இடத்துல நீங்கள் வந்து உங்களுக்கு ஸ்பீச்சில் இன்ஃப்ளு ஃப்ளூயண்ட்டாக பேசலன்னு எதிர்பார்த்துட்டு இருந்த இடத்துல இப்போ நீங்கள் வந்து உங்கள் செல்ஃப் க்ரூமிங் பண்ணலைங்கிற எக்ஸ்ட்ரா ஒரு டேலண்ட்டாக அதை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அது இருக்குது.
அதாவது அழகுங்கிறது வந்து முன்னுக்கு வந்துருச்சு, திறமை பின்னுக்கு போயிடுச்சு நினைக்கிறீங்களா?
போயிடுச்சுன்னு இவங்க அப்படிதான் மாத்துறாங்க சார் அந்த சமுதாயத்தை. அழகு ஃபர்ஸ்ட் திறமையை வச்சு முன்னாடி கொண்டு போயிட்டு இருந்த காலம் போயிட்டு இப்போ அழகை வச்சு கொண்டு போறாங்க சார். ஃபர்ஸ்ட் நான் டாக்டர் ஆகணும், இல்லை நான் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு பப்ளிக் சர்வீஸ் பண்ணணும்னு கோட் பண்ணிட்டு இருந்த நம்மளோட ஆம்பிஷனை கோட் பண்ணிட்டு இருந்த டைம் போயிட்டு இவங்கள ப இப்போ யூடியூப் பார்த்தோ ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நான் இந்த மாதிரி ஆகணுங்கிறது இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க தாங்க சார்.